இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குறது சரியா தவறா? ஏன்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கினவங்க ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திப்பாங்க. கடன் கொடுத்தவங்க நம்மளே அவமானப்படுத்துவாங்க. இப்போல்லாம் டிபிஎல் வட்டி, நாலு வட்டி, மூணு காசு வட்டி, அஞ்சு காசு வட்டி எல்லாமே அதிகமாயிட்டு. நம்ம அத்தியாவசிய செலவுக்காக நம்ம போய் கடன் இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி அது வட்டிக்கு மேலே வட்டியை கட்டி நம்மளோட உழைப்பை இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரரூபா வாங்கினோன்னா அது பத்து நாள் ஆச்சுன்னா ஆயிரரூபா ஆயிடுது வட்டி. அந்த வட்டியை ஒரு நாள் ம ஒரு நாள் தவறினாலும் அவங்க பேசுகிற பேச்சை நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது. சில பேர் இருக்காங்க, சில பேர் கையெடுத்து கும்பிடலாம் வட்டிக்கு கொடுத்தவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நியாயமாக நடந்துப்பாங்க. சில பேர் மாரி அரக்கத்தனமாக நடந்துக்க மாட்டாங்க. இப்போல்லாம் வட்டிக்கு கொடுத்தவங்களும் வட்டிக்கு வாங்குறவங்களும்.